அக்டோபர் ஐந்து. இன்றைய புனித புனித மரிய பௌஸ்தினா. ஹெலனா கொவாஸ்கா என்னும் இயற்பெயர் கொண்ட பௌஸ்தினா போலந்து நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து அன்று தனது பெற்றோரின் பத்து பிள்ளைகளில் மூன்றாவது குழந்தையாக பிறந்தார். தமது ஏழாவது வயதிலேயே இறைவன் தன்னை அழைப்பதை உணர்ந்தார். தனது இருபதாவது வயதில் வார்சாவில் இருந்த இரக்கத்தின் அன்னை சபையில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் முப்பதில் திருவுடை அணிந்து தனது பெயரை நற்கருணை ஆண்டவரின் மரிய பௌஸ்தினா என்று மாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் முதல் வார்த்தை பாட்டை கொடுத்தார். பௌஸ்தினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் லிலினூஸ்க்கு அனுப்பப்பட்டார். பிறகு புளோக் சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று பிப்ரவரி இருபத்தி இரண்டு அன்று ஒரு காட்சி கண்டார். இதை தனது குறிப்பேட்டில் இயேசு இறை இரக்கத்தின் அரசராக காட்சி அளித்தார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதை விவரிக்கின்ற போது இயேசு வெள்ளை உடை அணிந்திருந்தார். அவருடைய இதயத்திலிருந்து வெள்ளை மற்றும் சிவப்பு நிற ஒளி பாய்ந்து வந்தது. அதன் கீழ் இயேசுவே உம்மில் நம்பிக்கை வைக்கிறேன் என்று எழுதும்படி இயேசு கூறியதாகவும் கூறினார். இவரது ஆன்ம ஆலோசகர் அருட்தந்தை மிக்கேல் சுபாகோவின் உதவியுடன் இறை இரக்க படத்தை வரைந்தார். மேலும் முதல் இறை இரக்கத்தின் நாள் திருப்பலியில், அதாவது உயிர்ப்பு பெருவிழாவிற்கு அடுத்த ஞாயிறு திருப்பலியில் இப்படம் முதல் முதலாக பயன்படுத்தப்பட்டது. திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் இறை இரக்க விழாவை வருடா வருடம் அதே நாளில் கொண்டாட ஏற்பாடு செய்தார். இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் இவ்வணக்கம் தடை செய்யப்பட்டது. மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பௌஸ்தினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அக்டோபர் ஐந்தில் இறந்தார். இரண்டாயிரமாவது ஆண்டில் அவர் புனிதராக அறிவிக்கப்பட்டார்.